உழவனின் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா திருச்செங்கோட்டில் கொங்கு திருமண மண்டபத்துக்கு முன்னாடி தாங்க இருக்கோம். இங்கே என்ன நடைபெறும் பார்த்தா விவசாய கண்காட்சி நடைபெற்று இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் பார்த்தோம்னா நிறையா டிராக்டர்கள், ரொட்டாவேட்டர்கள் அது மாதிரி நிறையா ஆரம்பத்தில் இருக்குது. நம்ம இன்னும் உள்ளே போய் கண்காட்சியில் என்னென்ன விவசாய பொருள் வந்திருக்கு, எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கங்க, என்னோட பேர் நாகராஜனுங்க. ஒருங்கிணைந்த விவசாய நலச்சங்கம் நடத்தக்கூடிய இந்த விவசாய கண்காட்சி பார்த்தீங்களா, திருச்செங்கோட்டிலேருந்து இது செப்டம்பர் மாதம் 20, 21, 22 இந்த 3 நாள் நடந்துட்டு இருக்குங்க. இந்த விவசாய கண்காட்சி எதுக்காக நடத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, விவசாயங்கிறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து இளைய தலைமுறை வந்து வரதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அதனால் வந்துட்டு அவங்களுக்கு மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதுக்காக வந்து இந்த கண்காட்சி ஆரம்பிச்சிருங்க. விவசாயம் வந்து நலிவடைஞ்சிட்டு இருக்கு. எதனாலன்னா ஒரு விவசாயி உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு விலை நிர்ணயம் பண்ண முடியல. அதே மாதிரி அவர் உற்பத்தி செலவு வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போகுது இல்லைங்களா. அந்த உற்பத்தி செலவை குறைக்கிறதுக்கு புதிய புதிய தொழில்நுட்பங்கள், நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து அறிமுகப்படுத்தப்பட்ட புது புதிய ரகங்கள், புதிய தொழில்நுட்பங்கள், அதே மாதிரி தனியார் நிறுவனங்கள் வந்து சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறது, துல்லிய பண்ணை திட்டம், அடுத்தது வந்து கலைஞர் ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம், இந்த மாதிரியான திட்டங்களை வந்து அரசு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த திட்டங்களை வந்து மெயினாக அங்கே காட்சிப்படுத்தணும். ஏன்னா விவசாயிங்க வந்து ஒவ்வொரு இடத்தையும் வந்து தேடி போக வேண்டியது, ஒருங்கிணைச்சு ஒரே இடமா நம்ம வந்து இந்த காட்சிப்படுத்துறதுனால விவசாயிகள் வந்து ஒரே இடத்துல வந்து பார்க்குறாங்க. பல களை எடுக்க மீறி இன்றைக்கி வந்து ஆட்கள் பற்றாக்குறை ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஆட்கள் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்கிறதுக்கு உண்டான தொழில்நுட்பங்களும் இருக்குங்க. எலக்ட்ரிக் வீடர் வந்து இதில் வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம். ஒரு மணி நேரத்துக்கு வெறும் 10 ரூபாய் மட்டும்தான் வந்து இதில் செலவாகுதுங்க. எலக்ட்ரிக் வந்து வீடருங்க. அந்த மாதிரியான புது தொழில்நுட்பம் இருக்குது. ட்ரிப் இரிகேஷன் இருக்குது. அரசு மானியம் 100% மானியத்தில் வந்து ட்ரிப் இரிகேஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சிறு குறு விவசாயிகளுக்கு வந்து இப்போ பார்த்தீங்களா இந்தாண்ட பார்த்தீங்களா இனக்கவர்ச்சி பொறிகள்லாம் இருக்குது. அங்கக வேளாண்மையில் ஆர்கானிக் விவசாயத்தில் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது வந்து இந்த இனக்கவர்ச்சி பொறிகளும் பயோ உரங்களும் தான். அது மாதிரி பயோ உரங்கள்லாம் நிறையா காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி நர்சரிகள் வந்துருக்குங்க. தோட்டக்கலை பயிர்கள் எடுத்துக்கிட்டோம்னா இன்றைக்கி வந்து இந்த அவகோடா, அந்த மாதிரி பட்டர் ஃப்ரூட்டு, அதே மாதிரி இந்த டிராகன் ஃப்ரூட்டு, தர்க்கன் பழம், இந்த மாதிரி சொல்லக்கூடிய அந்த வெரைட்டிஸ் எல்லாமே வந்திருக்கு. பழம் வந்து குறுகிய காலத்தில் வந்து காய்க்கக்கூடிய பலா ரகங்கள் இருக்குங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு பொருள் வந்து இங்கேருந்து சந்தைப்படுத்துறதுக்கு விவசாயிகள் வந்து வெஹிக்கிள்னு சொல்லக்கூடிய அந்த வாகனங்கள் தேவைப்படுது. எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் இருக்குங்க. அதே மாதிரி உர நிறுவனங்கள், அதாவது நீரில் கரையக்கூடிய உரங்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. போலியோ ஸ்ப்ரேன்னு சொல்லக்கூடிய இலைவெளி தெளிப்புகள்லாம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து மற்ற கார்டன், கிச்சன் கார்டன், இன்றைக்கி வந்து தோட்டம் இல்லைன்னு வருத்தப்படுறீங்க, மாடித்தில் வந்து கிச்சன் கார்டன் போட்டுக்கலாம். அதே மாதிரி டெரஸ் கார்டன், அதாவது வீட்டு தோட்டம் வச்சுக்கலாம். அதுக்கு உண்டான நாட்டு விதைகள்லாம் இருக்குதுங்க. இது மாதிரியான ஒருங்கிணைந்த ஒரு விவசாய கண்காட்சி அதை நடத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து பால் கறவை இயந்திரங்க. இப்போ ஒரு மாடு 2 மாடு வச்சிருக்கலாம், நம்ம கையிலேயே பால் கறந்துடலாம். அதிகமாக 10 மாடு 20 மாடு வச்சிருக்கும் போது வந்து கறவை இயந்திரங்கள் எல்லாம் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மில்லட்லேருந்து வேல்யூ ஆடிட்டு சிறுதானியம்னு நமக்கு தெரியும். இந்த 2023 வந்து சிறுதானிய ஆண்டாக வந்து மத்திய அரசு அறிவிச்சிருங்க. அந்த மில்லட்டை ஏற கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு தனியாக ஒரு ஸ்டால் போட்டுருங்க. மில்லட்டில் வந்து வேல்யூ ஆடிட்டில் வந்துட்டு அந்த ட்ரையில், அதாவது நியூட்டன் வந்து நியூட்ரன் வந்து லாஸ் ஆகாமல் மாதிரி, அதாவது ஆஃப் பாயிலில் ஃப்ரை பண்ண மாதிரியான மில்லட் கேக்கு, குக்கீஸு, பிஸ்கட்ஸு இந்த மாதிரியான வெரைட்டிஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு ஒருங்கிணைந்த விவசாயமாக இந்த இடத்துல வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க திருச்செங்கோடு. இது திருச்செங்கோட்டில் இது வந்து முதல் முறையாக நடக்குதுங்க. அதனால் வந்து விவசாயிகள்லாம் வந்து இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு பயனடையணும். இதுக்கு முக்கியமாக வந்து அனுமதி வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. அதுக்காக வந்து இந்த விவசாய கண்காட்சி அடுத்த தலைமுறைக்கு புது தொழில்நுட்பத்தை கொண்டு போகணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக இந்த விவசாய கண்காட்சியை நடத்திட்டு வந்துட்டு இருக்கேன். நன்றிங்க. என்னோட பேர் நாகராஜன்.
வணக்கங்க. அக்ஷயா டைரி மிஷினரிஸ் கோயம்புத்தூர். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செங்கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக விவசாய கண்காட்சி போட்டிருக்காங்க. அதில் தான் நாங்கள் ஸ்டால் போட்டிருக்கோம். இந்த ஸ்டால் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டாலாக இருக்கும், என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. இந்த விவசாய கண்காட்சி வந்து பார்த்தீங்கன்னா மில்கிங் மிஷின் நாங்கள் வந்து ஷோ பண்ணியிருக்கோம்.
இங்கே சேலம் ராஜ்குமார் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து இந்தியாவிலே முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியில் பவர் வீடர் வந்து பார்த்தீங்கன்னா 10 HP ஈக்குவலான பவர் வீடர் பேட்டரியிலே முழுக்க முழுக்க 100% வந்து பேட்டரியிலே இயங்கக்கூடிய வீடர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வீடரு உட்காந்து ஓட்டுற மாதிரி ஆப்ஷன் ஒன்று உங்களுக்கு இருக்குது. பின்னாடி ரொட்டவேட்டரும் பார்த்தீங்கன்னா பேட்டரியிலே தான் உங்களுக்கு இயங்கும். இது.
வணக்கங்க. நாங்கள் பொன்னி சர்க்கரை ஆலையிலேருந்து இந்த விவசாய கண்காட்சிக்காக வந்து இங்கே ஸ்டால் அமைச்சிருக்கோம். இங்கே நம்ம பொன்னி சர்க்கரை ஆலையின் வந்து நோக்கம் என்னென்னா, கரும்பு அபிவிருத்தி பண்ணி ஆலைக்கு தேவையான கரும்புகளை வந்து அரைப்பதற்காக நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். நம்ம காலங்காலமாக வந்து கரும்பு நடவு செய்வதற்காக இருபொரு கரணைகள் நம்ம வந்து வழக்கமாக பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இப்போ தற்போது புதிய முறையில் வந்து இந்த
இது வந்து கரும்பு அறுவடை இயந்திரம். கரும்பு அறுவடை இயந்திரம். கரும்பு வந்து இப்போ இருக்கிற கூலி ஆளுங்கெல்லாம் பற்றாக்குறை, வெட்டுக்கூலி அதிகமாக இருக்கிறதுனால இப்போ வந்து ஒரு நாளைக்கு வந்து 2 ஏக்கரா வந்து கரும்பு அறுவடை செய்கிறதுங்க. 4.5 அடி பார் அமைச்சு நல்ல வயல் வழி குறைஞ்சபட்சம் 60.
வணக்கம். நாங்கள் Netafim irrigation India private limited, உலகத்தின் நம்பர் 1 சொட்டு நீர் பாசன நிறுவனம். இது இஸ்ரேல் தலைமையிடமாக கொண்டு உலகம் முழுக்க வந்து சொட்டு நீர் பாசனம் வந்து நாங்கள் விவசாயிகளுக்கு பயன்படுத்தி கொடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த சொட்டு நீர் பாசனம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கண்டுபிடிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 55 ஆண்டுகளாக ஆகிட்டு இருக்கு. ஸோ இதில் இன்னைக்கு சொட்டு நீர் பாசனம் அப்படிங்கிறத ஒரு தொழில்நுட்பம் வந்து இல்லைன்னா இன்றைக்கு vivasayam வந்து நம்ம எடுத்து பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கிறது. ஸோ அதனால் இந்த தொழில்
வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ விபிஎம் சொல்யூஷன் வாட்டர் சொல்யூஷன் சொல்ல சேலத்துலேருந்து வரோங்க சார். வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நைகரா இரிகேஷன் அண்ட் ஆட்டோமேஷன் பண்ணிட்டு இருக்கோங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மானியத்தில் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து மானியத்தில் வந்து நாங்கள் பேனல் மோட்டர் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பேனல் வந்து நாங்கள் மானியத்தில் பண்ணிட்டு இருக்கோங்க சார். வந்து பார்த்தீங்கன்னா 40.
வணக்கம். நாங்கள் ஜெயம் டைரி மிஷின்ஸ்லேருந்து பேசுகிறோம். நாங்கள் இங்கே திருச்செங்கோட்டில் விவசாய கண்காட்சியில் இருக்கோங்க. நாங்கள் பால் கறவை இயந்திரம் எல்லாம் சொந்தமாக தயாரிக்கிறோம். உங்களுக்கு சின்ன பண்ணையிலேருந்து பெரிய பண்ணை 200 மாடு 300 மாடு இருக்கிற வரைக்கும் மிஷின்ஸ் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நம்மகிட்ட பால் கறவை இயந்திரம் வந்து பல்சேட்டர் டைப்புன்னு சொல்லுவாங்க. கையில் எப்படி இயற்கையாக கறக்குதோ அந்த மாதிரி கறக்கும். அது என்னன்னா மாட்டு சைடு எஃபெக்ட் வராது. அந்த.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சன் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டரை பற்றி பார்க்க போகிறோங்க. சன் இன்ஸ்டன்ட் கீசருங்கிறது நம்ம 25 வருஷமாக கொடுத்துட்டு இருக்கிற ப்ராடக்ட் தான் இருந்தது. சக்ஸஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டுங்க. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஆன் அடிச்சு மாட்டுறது தாங்க. மாட்டிட்டு இது வந்து டேரக்டாக டேப்பில் ஃபிட் பண்ணிக்கிறீங்க. ஃபிட் பண்ணிட்டு தண்ணி திறந்தீங்கன்னா பச்சை தண்ணி வெளியே வரும். வெளியே வந்ததுக்கு அப்புறமே நம்ம சுவிட்ச் போடுங்க. ஆன் பண்ணி இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஹீரோ ஃபைனில் pressure washer, car washer. Pressure வாஷர்னா car, two wheeler மட்டும் இல்லாமல் வீடு, மொட்டை மாடி, பாத்ரூம் இந்த மாதிரி பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இன்புட்டு வந்து 2 மீட்டர் கொடுத்துருவோம். அவுட்புட் வந்து உங்களுக்கு 7 மீட்டர் வந்துடும்.
வணக்கங்க எல்லாத்துக்கும். நாங்கள் my miracle foods அப்படின்னு ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கோம். இதுலேருந்து நாங்கள் various type of food products, அதாவது மில்லட் மியூஸ்லி அப்படிங்கிற ப்ராடக்ட் வந்து எங்ககிட்ட கிடைக்குது. சிறுதானியங்களை வந்து அவலா மாற்றி அந்த அவலில் ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸை வந்து கலந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு டேஸ்ட்டில் வச்சுருக்கோங்க.
வணக்கங்க. நாங்கள் தி பனானா பிளஸ் கொடுமுடியில இருந்துங்க. நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூவில் வந்து வேல்யூ அடிஷன் ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. ஏன் இந்த வாழைப்பூ அப்படின்னா பார்த்தீங்கன்னா அதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்கு. அதுவும் இல்லாமல் மருத்துவ பயன்கள் அப்படின்னா ரொம்ப நம்ம சொல்லவே முடியாதுங்க, அவ்வளோ அதிகமாக இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட வாழைப்பூவை வந்து நம்ம வந்து எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா அதை உரிச்சு எடுத்து சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான ஒர்க் அப்படிங்கிறதுனால அதை யாருமே பயன்படுத்துறது இல்லைங்க. ஸோ.
வணக்கம், என் பேர் கோமதீஸ்வரி. இவர் என்னோட கணவர் பாலாஜி.
பாலாஜி.
நாங்கள் வந்து ஸ்ரீ விநாயகா போன் என்டர்பிரைசஸ்னு நிறுவனம் நடத்திட்டு வரோம். 15 வருஷமா நாங்கள் இந்த தொழிலில் இருக்கோம். இயற்கை முறையில் நம்ம விவசாயம் செய்யணும்னு நாங்கள் இந்த முயற்சியை எடுக்கிறோம். நாங்கள் ஹோல்சேலாகவும் செய்கிறோம், ரீட்டைலாகவும் செய்கிறோம். நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு இது எல்லாருக்குமே உபயோகமாக இருக்கணும்னு செய்கிறோம். இது வந்து அனிமல் போனை வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறோம். அந்த காலத்துலலாம் நாயெல்லாம் இறந்து